மக்களே, ஆடு மாடு கோழி செத்தா கூட அதுக்கு எவ்வளோ கிலோ எவ்வளோன்னு அப்படின்னு கேட்டுருவாங்க. ஆனால் இந்த மனுஷ பையன் உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, செத்தா என்ன கேட்பாங்க தெரியுமா? புதைக்க போகிறீங்களா எரிக்க போகிறீங்களான்னு தான் கேட்பாங்க. ஆனால் இந்த மனுஷ பையன் உடம்பு எதுக்குமே புரோஜனம் ஆகாது. ஆனால் ஆடு மாடு கோழி கூட செத்தா இதுக்காக எத்தனை கிலோ எவ்வளோ அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி தான் நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆளுன்னு வாழ்கிறது வாழ்க்கை கிடையாது மக்களே. நம்ம இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் நன்மை செஞ்சு எல்லாரும் ஒன்று மண்ணாக வாழணும், அவ்வளோதான். சந்தோஷமாக அவ்வளோதான். நம்ம செத்ததுக்கப்புறம் இந்த உடம்பு எரிக்க போகிறீங்களா புதைக்க போகிறீங்களா, இதுக்கு வரைக்கும் என் பணம் பெருசு உன் பணம் பெருசுன்னு போட்டி போடுறது வாழ்க்கை கிடையாது. நம்ம தான் எல்லாரும் ஒன்று அப்படின்னு நினச்சி வாழ்கிறது தான் வாழ்க்கை. சரியா மக்களே? நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். மக்களே, டெய்லி ஒரு பிஸ்னஸ் டெக்னிக். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆப்பிள் பழத்தை வச்சு ஆப்பிள் பழத்தை வச்சு எவ்வளோ லாபம் சம்பாதிக்கலாம், ஆப்பிள் பொடி என்ன ரேட்டுன்னு தெரியுமா? அதனால் வந்து ஆப்பிளை வந்து நல்லா கட் பண்ணி நல்லா வாங்கி கம்மியான ரேட்டில் வாங்கி கட் பண்ணி உலர வைத்து பொடியாக்கி அதிகமான லாபத்துக்கு விற்கலாம். இதை பற்றி முழு வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லிங்க்கில் ப கமெண்டில் ப லிங்க்குன்னு அனுப்புங்க, உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். சரியான ப்ராஃபிட் ஆப்பிளில். மக்களே, எதிரியை கூட நம்புறீங்க, துரோகியை நம்பிறாருங்க. எதிரினா யார், துரோகினா யாருன்னு நான் சொல்லவா? எதிரினா நீ வளர்ந்து பெரிய ஆள் ஆகிறக்குள்ள நான் உனக்கு முன்னாடி வளர்ந்து பெரிய ஆள் ஆகிறேன் பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட சவால் விட்றான் பார்த்தீங்களா, அவன் எதிரி, அவனை நம்பிடலாம். துரோகினா யாருன்னு தெரியுமா? நம்ம கூடயே இருந்து நம்ம செய்கிறதுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மளை முன்னேறவே விடாமல் குழியை தோண்டிக்கிட்டு இருப்பான் தெரியுமா, அவன் தான் துரோகி. துரோகியை என்றைக்குமே நம்பிடாதீங்க. துரோகிங்கிறவன் கூடயே இருப்பான், எதிரிங்கிறவன் நம்ம எதிர்த்து நிற்பான். சரியா? துரோகி எதிரியே நம்பிடலாம், துரோகியை நம்பவே கூடாது. மக்களே, பெண்களுக்கெல்லாம் ஒரு சின்ன அட்வைஸ் சொல்கிறேன், சரியா மக்களே, கேட்டுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் மட்டும் நிரந்தரமான கஷ்டம் இருக்குன்னு எப்படி நீங்கள் நம்புறீங்க? வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் வரும், சரியா பெண்களே? அதனால் வந்து உங்கள் வாழ்க்கையில் மட்டும் நிரந்தரமான துன்பம் இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்கள் கஷ்டமும் ஒரு நாள் மாறும், சரியா? எதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். சரியா பெண் மக்களே? நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். மக்களே, உண்மையான கோடீஸ்வரன்னா யார் தெரியுமா? உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லாமல், மனசில் எந்த கவலையுமே இல்லாமல் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கான் பார்த்தாங்களா, அவன் தான் உண்மையான கோடீஸ்வரன். அதாண்டி நான் பணக்காரன் பணம் வச்சுருக்கேங்கிறது உண்மையான கோடீஸ்வரன் கிடையாது. இந்த மூணுமே எவன்கிட்ட இருக்கோ அவன் தான் உண்மையான கோடீஸ்வரன். சரியா மக்களே? நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நான் சொல்கிறது கரெக்ட் தானே? உங்களுக்கே தெரியும், இது உண்மையான விஷயந்தான். மக்களே, உங்கள் லைஃப்பை பற்றி நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு எதிரி கம்மி தான், ஆனால் உங்கள் கூடயே இருந்து துரோகிகள் அதிகமாக இருக்குது. சரியா மக்களே? உங்களை பிடிச்சவங்க கம்மி தான், ஆனால் உங்கள் கூ உங்களை பிடிக்காதவங்க இந்த உலகத்தில் அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி உங்கள் மேலே அன்பு வச்சவங்க கம்மி தான், ஆனால் உங்கள் கூடயே இருந்து அன்பு வச்ச மாதிரி நடிக்கிறவங்க அதிகம். சரியா மக்களே? நான் சொல்கிறது கரெக்டு தான், சரியா? நீங்களே உங்களுக்கே தெரியும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு.
மக்களே, உண்மையான அன்பு வச்சு யாரும் அழிஞ்சதா சரித்திரம் கிடையாது. பொய்யான அன்பு வச்சு யாரும் வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. சரியா மக்களே? அதாண்டி உண்மையாக அன்பு வச்சவங்கள யாரையும் ஏமாத்தாதீங்க. பொய்யா அன்பு வச்சு யாரையும் ஏமாத்தாதீங்க. நீங்கள் ஒரு நாள் உண்மையான அன்புக்கு ஏமாத்துற மாதிரி, உண்மையான அன்புக்கு ஏங்குற மாதிரி இருக்கும். சரியா மக்களே? அதுக்காண்டி நான் சொல்கிற கரெக்டாக தான் இருக்கும், உங்களுக்கே தெரியும். நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர்.